கடந்த பதிவுகளில் ஸ்ரீ ராகவேந்திரருடைய வாழ்க்கை வரலாற்றையும் அவர் ஜீவசமாதி அடைந்த நிகழ்வினையும் அவரது தீவிர பக்தரான அப்பண்ணாவை பற்றியும் அவர் ராகவேந்திரருக்கு அமைத்த பிருந்தாவனத்தை பற்றியும் விரிவாக பார்த்தோம். மந்த்ராலயத்திற்கு வரக்கூடிய அனைவருமே தவறாமல் போகக்கூடிய இன்னொரு இடம்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பஞ்சமுகி ஆஞ்சநேயர் கோவில். மந்த்ராலயத்திலிருந்து சரியாக 20 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த பஞ்சமுகி ஆஞ்சநேயர் கோவில் உள்ளது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது தான் துங்கபத்ரா நதிக்கு மேலே இருக்கிற பாலம். ஆந்திரா கர்நாடகா மாநிலங்களின் எல்லையாக இந்த பாலம் திகழ்கிறது. இதுதான் என்றுமே வற்றாமல் இருக்கும் துங்கபத்ரா நதி. மந்த்ராலயத்தை சுற்றியிருக்கும் இடங்கள் செழிப்பாகவும் பசுமையாகவும் இருக்க முக்கிய காரணமே இந்த துங்கபத்ரா நதி தான். கடந்த பதிவில் சொன்ன மாதிரி இன்றும் அதிகாலையில் இந்த நதிக்கரையில் ராகவேந்திரர் ஜெபிக்கும் சத்தம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறது என்று இந்த ஊர் மக்கள் நம்புகிறார்கள். தன்னுடைய ஜீவசமாதிக்கு எதிரில் அனுமன் விக்கிரகம் இருக்க வேண்டும் என்று ராகவேந்திரரே நிபந்தனையிட்டார் என்பதை கடந்த பதிவில் விரிவாக பார்த்தோம். ராகவேந்திரருக்கு ஹனுமன் மீதும் தீவிர பக்தியும் ஈடுபாடும் இருந்தது. ஸ்ரீ ராகவேந்திரர் பல வருடங்கள் தவம் செய்த பலனாகவே ஆஞ்சநேயர் அவருக்கு நேரில் காட்சி கொடுத்தார். ஆஞ்சநேயர் ராகவேந்திரருக்கு காட்சி கொடுத்த இடத்தில் உருவான கோவிலே இந்த பஞ்சமுகி ஆஞ்சநேயர் கோவில். ஆஞ்சநேயர் முகத்துடன் லக்ஷ்மி நரசிம்மர், கருடர், ஹயக்ரீவர் மற்றும் வராகர் உள்ளிட்ட தெய்வங்களின் முகங்களும் இந்த பஞ்சமுகங்களில் அடங்கும். நல்வாழ்வு பெற ஆஞ்சநேயரையும், மன அமைதி பெற கருடரையும், தைரியத்தை பெற லக்ஷ்மி நரசிம்மரையும், ஞானத்தையும் அறிவையும் பெற ஹயக்ரீவரையும், செல்வ செழிப்புடன் வாழ வராகரை வழிபட வேண்டும் என்பதை நாம் அறிந்தவை. பஞ்சமுக ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலம் இவை அனைத்தையும் ஒரு சேர நம்மால் பெற முடியும். இது ஒரு குடைவரை கோயில். ஒரு மலையை குடைந்துதான் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவிலை சுற்றி இருக்கும் பாறைகள் தானாகவே இயற்கையாகவே ஒரு வடிவத்தை குறிக்கும் வகையில் அமைந்திருக்கு. பார்ப்பதற்கு ஒரு விமானம் போல் இருப்பதால் இந்த பாறையை விமானப்பாறை அப்படின்னு சொல்றாங்க. பார்க்க மெத்தையும் தலையணை போல் இருப்பதால் இந்த பாறைக்கு பெயர் பெட் அண்ட் பில்லோ அப்படின்னு சொல்றாங்க. ஆமை வடிவம் கொண்டு ஒரு பாறையும் இங்கு உள்ளது. நாளை ஒரு முக்கிய பதிவில் சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.